நுகேகொடையில் இன்று நாமல் ராஜபக்ச நடத்திய அந்த கூட்டம், அது சம்பந்தமாகத்தான் முழுக்க முழுக்க விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான விஷயம், ஹைலைட்டான விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னால், மஹிந்த ராஜபக்ச இந்த கூட்டத்துக்கு வரையில. அதாவது வந்து அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தவர் தான் வரமாட்டேன் என்று சொல்லி, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நாளைக்கு முதல் சொல்லப்பட்டது இல்லை இல்லை அவர் கலந்து கொள்வார் என்று சொல்லி. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தா மஹிந்த ராஜபக்சவை அங்கே கூட்டத்திலேயே காணையில், அவர் வரவும் இல்லை. என்னண்டா இந்த கூட்டத்தில் வந்து பேசப்பட்ட விஷயங்களில் மிக முக்கியமான விஷயம், இந்த அரசாங்கம் வந்து பொய் சொல்லுது பொய் சொல்லுதுன்னு சொல்லி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றேன் என்று சொல்லி. அப்போ மஹிந்த ராஜபக்ச கூட்டத்துக்கு வருவார் என்று சொன்னது மட்டும் என்ன மெய்யா, அப்போ அது பொய் இல்லையான்னு சொல்லி இங்கே ஒரு கேள்வி இருக்குதானே. இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளல. நான் நினைக்கிறேன் சும்மா சொல்லி பின்னம் போலடக்கு மஹிந்த ராஜபக்ச வரப்போறார் வரப்போறார் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் அவர் வாரார் என்று சொன்னோன்னே கொஞ்சம் மேலதிகமாக ஆக்கள் வருவினம் தானே அவரை பார்க்கறதுக்குன்னு சொல்லி, அப்படி சொல்லி கூட்டத்தை கூட்டி போட்டு பிறகு கடைசி நேரத்தில் எதையாவது சொல்லி சமாளிக்கலாம் தானே என்று சொல்லி ஒரு பிளானை போட்டுச்சுனமோ தெரியல. எனவே மஹிந்த ராஜபக்ச இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளல, மஹிந்த ராஜபக்சவே கலந்து கொள்ளல என்றதான் இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான விஷயம். அதுக்கு பிறகு இந்த கூட்டம் ஆரம்பிக்காக்கு முதல் நடந்த சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். அதாவது இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஆட்கள் சேர்க்கப்பட்டது தானே, அந்த ஆட்கள் சேர்க்கப்பட்டது வந்து 5000 ரூபாய் காசு கொடுக்கப்பட்டது, கூலி கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி முதலே சமூக வலைத்தளங்கள் எல்லாம் செய்திகள் பரவி கொண்டிருந்தது. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களை வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்பவர்கள் எரும மாடுகள் என்று சொல்லி அந்த மாதிரி சித்தரித்து நிறைய கேலி படங்களும் தகவல்களும் வந்து வெளியாகி கொண்டே இருந்தது. கூட்டத்தில் கலந்து கொள்கிற எல்லாருமே வந்து எரும மாடுகள் என்று சொல்லி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே அந்த நுகேகொட வீதியில எல்லாம் வந்து புல்லு கட்டுகளை கட்டி தொங்க விட்டுருந்தது இன்றைக்கு காலமே. ஏன்னு சொன்னால் கூட்டத்துக்கு வராக்கள் எரும மாடுகள் தானே, இப்போ பசிச்சா நீங்கள் வந்து சாப்பிட்டு போகலாம், மேய்ஞ்சிட்டு போகலாம் என்ற அர்த்தத்தில் வந்து உண்மையாகவே வந்து புல்லு கட்டுகளை கட்டி அந்த படங்கள் எல்லாம் வெளியாகி இருந்தது. இது இந்த கூட்டம் நடக்காக்கு முதல் இடம்பெற்ற ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்று சொல்லலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூட்டம் நடைபெற்ற இடத்துல இருந்த ஒலிபெருக்கிகள் வந்து லவுட் ஸ்பீக்கர்ஸ் வந்து அகற்றப்பட்டிருந்தது. அப்போ நாமல் ராஜபக்ச தரப்பினர் சொன்னது இது வந்து கூட்டத்தை குழப்பறதுக்காக வேணுமென்றே செய்யப்பட்ட சதி என்று சொல்லி. ஆனால் அரசாங்க தரப்பில் போலீஸ் தரப்பில் வந்து விளக்கம் என்று சொல்லப்பட்டது என்னென்னு சொன்னால், அந்த பகுதியில் வந்து பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், இப்போ பரீட்சை காலம், அதனால் வந்து நாங்கள் ஒலிபெருக்கிகளை வந்து அகற்றோம் என்று சொல்லி அரசாங்க தரப்பில் வந்து விளக்கம் சொல்லப்பட்டது. எனவே இப்படிப்பட்ட ஒரு ஒலிபெருக்கி முரண்பாடு ஒன்றும் இடம்பெற்றது. அதுக்கு பிறகு வந்து கூட்டம் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்குள்ள திடீரென்று பவர் கட். அப்போ மின்சார தடை வந்தோன்னா திருப்பி அடுத்த ஒரு பிரச்சனை உருவானது. இது வந்து அரசாங்கம் குழப்புது, வேணுமென்றே வந்து மின்சாரத்தை வந்து தடை செய்கிறார்கள் என்று சொல்லி ஒரு பதட்டமான சூழ்நிலை ஒன்று உருவானது. அதுக்கு பிறகு உடனடியாக அந்த பிரச்சனை சரி செய்யப்பட்டு மின்சாரம் உடனடியாகவே வழங்கப்பட்டது.
அதுக்கு மின்சார சபை சொன்ன விளக்கம் என்னன்னு சொன்னா, இவர்கள் கூட்டம் நடத்துபவர்கள் வந்து தங்களுக்கு எவ்வளவு மின்சாரம் வேணும் என்று சொல்லி கேட்கல. ஏன்னு சொன்னால் ஒரு இடத்துல வந்து கூட்டம் நடத்தியக்குள்ள அதில் வந்து நிறைய ஸ்பீக்கர்ஸ், லைட்ஸ் சொல்லி நிறைய விஷயங்களை போடத்தானே வேணும். அப்போ வழக்கமாக போகிற மின்சாரத்தை விட அதிக மின்சாரம் வந்து பாவிக்கணும். அப்போ எவ்வளவு மின்சாரம் தங்களுக்கு வேணும் என்று சொல்லி மின்சார சபையிடம் அவர்கள் வேண்டுகோள் வைக்கல என்று சொல்லி இலங்கை மின்சார சபை ஒரு விளக்கம் ஒன்றை சொல்லியிருந்தது. இதெல்லாமே வந்து இந்த கூட்டத்தோட சம்பந்தப்பட்ட சில முக்கியமான சம்பவங்கள். அதுக்கு பிறகு இந்த கூட்டத்தில் உரையாற்றின ஆட்கள் சொன்ன சில கருத்துக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து இந்த நாட்டில் பிரச்சனையை உருவாக்குற விதமாக தான், இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டுற விதமாக. அதாவது எல்லாருடைய உரையினுடைய சுருக்கம் என்னன்னு சொன்னால், இந்த ஆட்சியை வந்து நாங்கள் கலைச்சு வீட்டை அனுப்புவோம், அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை வந்து வீட்டை அனுப்பி போட்டு நாங்கள்லாம் ஆட்சியை பிடிக்க போகிறோம், அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச தான் என்று சொல்றதுக்கு தான் இந்த கூட்டம் நடத்தப்பட்டது. எனவே கூட்டத்தில் உரையாற்றின எல்லாருமே வந்து இதே விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் ஒரு சில முக்கியமான இந்த மத பிரச்சனையில தூண்டுற மாதிரி, இன பிரச்சனையை தூண்டுற மாதிரியான கதைகள் எல்லாம் வந்தது. அதில் என்னன்னு சொன்னால், இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர் மாதிரி இருக்கணும் தானே, அமைச்சர் மாதிரி ஜனாதிபதி இவர்கள் எல்லாருமே வந்து பௌத்த பிக்குகளை வந்து வணங்குறே இல்லையா, கண்டா கையெடுத்து கும்புறது இல்லையா, சும்மா கை குலுக்கினமாம் என்று சொல்லி இது பௌத்த பிக்குகளுக்கான ஒரு அவமதிப்பு, பௌத்தத்துக்கான ஒரு அவமதிப்பு என்று சொல்லி இந்த கூட்டத்தில் வந்து ஒரு ஆள் பேசினவர். எனவே இதை கேட்டுட்டு பௌத்த பிக்குகளும் இந்த அடிப்படைவாத சிந்தனையில் இருக்கிறார்களுக்கும் வந்து எப்படி சொல்லுங்க ஆகும், ஓஹோ இந்த அரசாங்கம் வந்து பௌத்தத்துக்கு எதிராக செயல்படுது, ஒன்றுமே செய்ய தேவையில்லை, அரசாங்கம் அதை செய்யலை இதை செய்யலைன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, பௌத்தத்துக்கு எதிரான அரசாங்கம் என்ற ஒரு வசனமே போதும் அரசாங்கத்துக்கு பிரச்சனைகளை உருவாக்குறதுக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு மதவாதமும் இனவாதமும் இருக்கணுமென்றக்காகத்தான் அது வந்து காலங்காலமாக ஊட்டி ஊட்டி வளர்க்கப்படுது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே இந்த அரசாங்கம் வந்து பௌத்தத்துக்கு எதிரான அரசாங்கம், எதிராக செயல்படுற அரசாங்கம் என்று சொல்லி காட்டிவிட்டா இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியை கவுக்கலாம் என்றது இவர்களுடைய திட்டம். அது வந்து அவர்களை அறிந்தோ அறியாமலோ இன்றைக்கு வந்து கூட்டங்களில் வெளிப்பட்டது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் சொல்லி நம்ம என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கண்டி தலதா மாளிகைக்கு போனவர் தானே. கண்டி தலதா மாளிகைக்கு போய்க்குள்ள வழக்கமாக மற்ற இடங்களுக்கு போகிற மாதிரி ஒரு ஷர்ட்டும் போட்டு கருப்பு கலரில் ஒரு ட்ரௌசர்ஸும் போட்டுக்கொண்டு போனவர். எனவே அது வந்து பிழை என்று சொல்லி அதை அப்படி கண்டி தலதா மாளிகைக்கு கருப்பு கலரில் உடுப்பு போட்டுன்னு போகலாம். எனவே இது வந்து அவமதிப்பு, பௌத்தத்துக்கான அவமதிப்பு, பௌத்த பிக்குகளுக்கான அவமதிப்பு, இந்த ஆட்சியை சரியில்லைன்னு சொல்லி அதெல்லாம் சுட்டி காட்டி அதை தூண்டி தூண்டி விடினம் இந்த அரசாங்கம் வந்து பௌத்த மதத்துக்கு எதிரான அரசாங்கம் என்று சொல்லி. இப்ப இவைகள் வந்து எதிர்க்கட்சிகள் தானே, எதிர்க்கட்சிகளோட பிரதான வேலையை வந்து ஆளும் கட்சி செய்கிற தவறுகளை வந்து சுட்டி காட்டுறது. அதாவது இந்த மக்கள் அபிவிருத்தியில, பாதுகாப்பை நடைமுறைப்படுத்துறதுல, அரசாங்கத்தை ஒழுங்கா நடத்துறதுல ஏதாவது குறைகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுறதுல எந்த விதமான பிழையும் இல்லை, எந்த விதமான பிழையும் இல்லை. ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து எதிர்க்கட்சியினுடைய வேலையே அதுதான். ஆனால் அதுகளை சுட்டி காட்டுற விட்டுட்டு சும்மா பொத்தாம் பொதுவாக இந்த அரசாங்கம் பொய் சொல்லுது, பொய் சொல்லுது, கொடுத்த வாக்குறுதி ஒன்றையுமே நிறைவேற்றலை, ஒன்றையுமே நிறைவேற்றலைன்னு சொல்லி போட்டு அதை பொத்தாம் பொதுவாக சொல்லி போட்டு பிறகு பௌத்தத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி அதைத்தான் கிண்டி கிண்டி விடினம். எனவே எதிர்க்கட்சிகள்கிட்ட வந்து ஒரு உருப்படியான பாயிண்ட் இல்லை, அரசாங்கத்தின் மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு ஒரு உருப்படியான ஒரு விஷயம் இல்லைன்றது இன்றைய கூட்டத்தில் வந்து தெள்ள தெளிவாக விளங்கிச்சுது.
சாமர சம்பத் இருக்கார் தானே, நல்லம்மா புகழ் சாமர சம்பத், அவர் உரையாற்றிக்குள்ள ஒரு விஷயம் சொன்னவர் என்னன்னு சொன்னா, இந்த அரசாங்கம் சொல்லியிருக்காம் தங்கள் எல்லாரையும் பிடிச்சு எதிர்கட்சியில் இருக்கிறார்களை பிடிச்சு நீல பஸ்ஸில் ஏற்றுவோம் என்று சொல்லி, நீல பஸ்ன்றது அந்த சிறைச்சாலை பஸ், அந்த நீல பஸ்ஸில் ஏற்றுவோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது அடுத்த முறை நாங்களாம் ஆட்சிக்கு வரப்போகிறோம், நாங்கள் வந்து அவங்க எல்லாரையும் வந்து நீல பஸ்ஸில் ஏற்றுவோம் என்று சொல்லி, சிறைச்சாலை பஸ்ஸில் ஏற்றுவோம் என்று சொல்லி சாமர சம்பத் சொல்லியிருக்கார். அதுக்கு பிறகு எந்த ஒரு வாக்குறுதிகளுமே வந்து நிறைவேற்றலை, மக்களை வந்து அரசாங்கம் ஏமாத்துது, எனவே மக்களாக பார்த்து இந்த அரசாங்கத்தை வந்து வீட்டுக்கு அனுப்புவார்கள் என்று சொல்லி எல்லாம் சொல்லப்பட்டது. இதுக்கிடையில வந்து இந்த கூட்டத்தில் வந்து மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ளையில தானே. அப்ப கலந்து கொண்ட ஆட்கள்ல வந்து சில முக்கியமான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா GL Peiris கலந்து கொண்டிருந்தவர், அதே போல உதய கம்மன் பில கலந்து கொண்டிருந்தவர், டிரான் அலஸ், ராஜித சேனாரத்தின, வஜிர அபய குணவர்த்தன, நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவர்ண, ஹரின் பெர்னாண்டோ, சாகர காரியவசம் என்று சொல்லி இந்த மாதிரி சில முக்கிய உறுப்பினர்கள், கட்சிகளினுடைய தலைவர்கள் கலந்து கொண்டார்களே தவிர மற்றும்படி இதுல மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ளல என்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அடுத்ததாக நாமல் ராஜபக்சவினுடைய உரை. அவர் உரையாற்றத்துக்கு மேடைக்கு வரும்போதே ஜேவேவா ஜேவேவான்னு சொல்லி எல்லாருமே வந்து குரல் எழுப்பினதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச, அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்சன்னு சொல்லி அந்த கூட்டத்தில் வந்து எல்லோரும் கத்தியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சரி, நாமல் ராஜபக்ச அப்படி என்னதான் உரையாற்றினவர் என்று சொல்லி இந்த காணொலியை நான் ஒளிப்பதிவு செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் நாமல் ராஜபக்ச உரையாற்ற ஆரம்பிச்சிருக்கிறார். எனவே அவருடைய உரையில வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி அதை தனிய ஒரு காணொலியில தொகுத்து நான் உங்களுக்கு தாரேன். மிக முக்கியமாக இந்த லண்டன் பல்கலைக்கழக டிகிரி, மற்றது சட்டக்கல்லூரியை வந்து ஏமாத்தினது, மற்றது பல பல பொய்கள் சொல்லி லோயரா வந்தது, இது எல்லாத்துக்குமே வந்து அவர் பதில் சொல்ல போறாரா இல்லையா என்பதை இனித்தான் பார்க்கணும். எனவே அதை வந்து தொகுத்து கொண்டு இன்னும் ஒரு காணொலியில நான் சொல்றேன்.
අද ආණ්ඩුවේ හිරගෙවල් පෙන්නද්දි ආණ්ඩුවේ මර්දනයට බය නැතුව තම දේශපාලන පක්ෂයේ වගකීම ඉටු කරමින් සැබෑ විපක්ෂයේ භූමිකාව රටේ ජනතාව වෙනුවෙන් ඉටු කරන්න.
இப்போ வாங்கோ கருத்தோவிய பகுதிக்கு போகலாம். இன்றைக்கு வந்து ரெண்டு கருத்தோவியங்கள் பார்ப்போம். அதில் முதலாவது வந்து அதுக்கு விளக்கமே சொல்ல தேவையில்லை. ஒரு பெண்ணாம்பெரிய தாமரை பூ ஒன்று இருக்குது. அந்த தாமரை பூக்கு மேலே ஒரு ஆள் ஏறி இருக்கிறார். அவர் யாருன்றதை நீங்கள் பார்க்கவே விளங்கும். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பிக்குகள் வந்து கீழே குந்தி கொண்டிருக்கணும். எனவே தாமரை பூக்கு மேலே இருக்கிறவர் தான் இப்போ புத்தரா மாறிட்டார் போடக்கு. ஒரிஜினல் புத்தரத்தை கொண்டு எங்கேயோ போட்டுட்டு இவர் அதில் ஏறி இருக்கிறார். இப்படியாக ஒரு முதலாவது கருத்தோவியம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. அடுத்த கருத்தோவியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மேசையில் வந்து ஒரு டீ கப் ஒன்று இருக்குது. அந்த டீ கப்புக்குள்ளே வந்து டீ இருக்குது. அந்த டீ வந்து சூடாக தான் இருக்குது. அதில் வந்து 21 என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்தியா திகதி நவம்பர் 21. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பேர் நின்று பார்த்தோம் நிற்கிறோம். ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, உதய கம்மன்பில, நாமல் ராஜபக்ச 4 பேர் வந்து பார்த்து குனிக்கணும். திடீரென்று மேலே இருந்து வந்து மழை பெய்யுது கப்புக்கு மேலே. அப்போ மழை பெய்யுது, அந்த டீ வந்து சூடாக தானே இருக்கும். அந்த டீ இந்த சூட்டை வந்து தணிச்சிட்டுது மழை என்ற மாதிரி. சொன்னபடி பார்த்தா இன்றைக்கு கூட்டத்தில் வந்து உண்மையாகவே மழை பெய்தது. ஆனால் இந்த கருத்தோவியம் வந்து அதுக்கு முதலே வந்து வரையப்பட்டது. ஓவியருக்கு எப்படித்தான் தெரியுமோ தெரியல. எனவே இந்த ரெண்டு கருத்தோவியங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.